விநாயகரோட பாதுகாப்புக்காக யாகம் ஒன்று நடத்த சொல்லி நாராயணன் சொன்னதையும் பார்வதி அதை ஏத்துக்கிட்டதையும் போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி யாகத்துக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அழகா யாக கூட்டத்தை அமைச்சு சுத்திலும் விளக்குகளையும் மலர்களையும் கும்பங்களையும் வச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு வர்ற விநாயகர் இதையெல்லாம் ஆச்சரியமா பார்த்துட்டு இந்த ஏற்பாடுகளை எதுக்குமான்னு கேக்குறாரு. யாகத்துக்கு தயாராயிட்டு இருக்கேன்ப்பான்னு சொல்ல இவரோட பார்வை அங்க இருக்கக்கூடிய மோதகத்துல விழுது. அதை எடுத்து அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்களுக்கு தெரியாம சாப்பிட போக அந்த அம்மா அதை கவனிச்சுட்டு விநாயகான்னு கூப்பிடவும் இவர் ஒன்னே ஒண்ணுமான்றாரு. எல்லாம் யாகத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட அவரும் சரின்ட்டு வச்சிடுறாரு. இவங்களே சொல்றாங்க, இந்த யாகத்தை நடத்துறதே நாராயணரை மகிழ்விக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லவும், நாராயணரா அவர் உங்களோட சகோதரராச்சே, நீங்க கேட்டீங்கனாலே அவர் எது கொடுத்துருவாரு, நீங்க எதுக்கு அதுக்காக யாகம்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்க, இந்த அம்மாவும் இந்த முறை நான் அவர்கிட்ட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்த கேட்க போறேன் அப்படின்னு சொல்லவும், ரொம்ப சிறப்பான விஷயமா பெரிய மோதகம் கேட்க போறீங்களா அப்படின்னு கேட்டதும் இந்த அம்மாவும் சிரிச்சுட்டே, இல்லப்பா என்னோட மோதக பிரியனோட பாதுகாப்பை தான் கேட்க போறேன் அப்படின்னதும் இவரு அடடா அப்படின்னு தலையில கை வச்சுட்டு, என்னம்மா நீங்க நீங்க பக்கத்துல இருக்கப்ப என்னோட பாதுகாப்புக்கு என்ன குறைச்சல் வரும் அப்படின்னு கேக்குறாரு. அந்த அம்மாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் சிவன் கைலாயத்துக்கு வர்றதை காமிக்கிறாங்க. பார்வதியும் விநாயகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நீ சொல்றது சரிதான்ப்பா, நான் இருக்கிறப்ப உனக்கு எந்த துன்பமும் வராது, இருந்தாலும் ஒரு தாய் தன்னோட மகனுடைய பாதுகாப்புக்காக எல்லா முயற்சியும் செய்வா அப்படிங்கிறாங்க. இந்த யாகத்தை நீங்களும் நானும் ஒன்னா இருக்கிறதுக்காக தான் நடத்துறீங்கன்னா கண்டிப்பா நடத்துங்க, நானும் பாக்குறேன் இந்த யாகத்தை யார் தடுக்கிறாங்கன்னு அப்படின்னு திரும்பவும் சிவனையே காமிக்கிறாங்க. இதை நாராயணன் கவலையோட பார்த்துட்டு இருக்க லட்சுமி கேக்குறாங்க, பார்வதி யாகம் செய்யறாங்க, இருந்தாலும் நீங்க கவலையோட இருக்கீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. இவரு அகங்காரத்தை நினைச்சுதான் யோசிக்கிறேன் அப்படின்னதும் அது என்னது அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களும் மனிதனோ தேவனோ பூதமோ அசுரனோ எல்லாருக்குள்ளேயும் இந்த அகங்காரம் ஏதோ ஒரு வடிவத்துல இருக்கதான் செய்யுது. ஆனா இதை நம்ம புத்தி திறமையினால அடக்கி ஆளணும். ஆனா அஞ்ஞானம் அதை தூண்டி விட்டுட்டே இருக்கும். அதனாலதான் சின்ன வயசுலேயே குழந்தைங்களை சரியான வழியில நடத்தணும் அப்படிங்கறதுக்காக பெற்றோர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கேட்கல அப்படின்னா அவங்களும் அவங்களோட எதிர்காலமும் இருள மூழ்கிரும், பிரபஞ்சமும் இருள மூழ்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில அந்தகனை காமிக்கிறாங்க. அவன் இரண்யாட்சனை கூப்பிட்டு இருக்கான். ஒரு பேச்சுவார்த்தைக்கு உங்களை கூப்பிடுறேன், நானு என்னோட இரண்டு உலகத்துக்கு கூப்பிடுறேன், இதுக்கு வெளிச்சம் கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பேச்சுவார்த்தை கூப்பிடுற அப்படின்னு இரண்யாட்சனும் கேட்க, அந்தகனும் நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், ஆனா வார்த்தைகள் தான் வேற வடிவம் எடுத்திருக்கு, முதல்ல நான் உங்களோட பையன் இல்ல சரிதானா? அதை கேட்டு அதிர்ச்சி ஆகிற இரண்யாட்சன் கிட்ட, அன்னைக்கு அந்த அசுர பாலகன் எங்க அம்மாவை பத்தி பேசி என்னை கேலி பண்ணான், ஆனா உங்களுக்கு கோவமே வரல, நான் அதை பத்தி யோசிச்சு பார்த்ததுதான் புரிஞ்சுது, அவங்க உங்களோட மனைவியா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கோவம் வந்திருக்கும். அதோட சின்ன வயசுல இருந்து நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்தேன், நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா தீங்கு இழைச்சேன்னா நீங்க எனக்கு தண்டனை கொடுத்ததும் கிடையாது, எதுவும் சொன்னதும் கிடையாது. ஒரு தந்தையா இருந்தா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது பேசியிருப்பாரு. ஆனா அந்த குழந்தைய பாதுகாக்கிறவர் வேணா இந்த மாதிரி செய்வாரு. உண்மையை சொல்லுங்க, என்னை எங்க இருந்து எடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னு வரிசையா கேள்வியெல்லாம் கேட்டுட்டு போக இரண்யாட்சன் பதட்டமா போதும் நிறுத்து அப்படிங்கிறான். நீ சொல்றது சரிதான், நான் உன்னோட அப்பா கிடையாது, என்னோட ரத்த சம்பந்தம் நீ இல்ல, இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து உன்னை நல்ல விதமா தானே வளர்த்துட்டு இருக்கேன், உனக்கு ஏதாவது குறை வச்சனா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அந்தகன் சொல்றான், ஆமா ஒரு குறை வச்சிருக்கீங்க, இது வரைக்கும் என்னோட பெற்றோர் பத்தி என்கிட்ட சொல்லிருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் இரண்யாட்சன் அப்ப அவங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்கறான். இல்ல அவங்க வாழ்க்கையை அழிக்கணும் தான் நினைக்கிறேன், ஏன்னா அவங்க என்னை விட்டுட்டாங்க, அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு வழிகாட்டுங்க, இல்லைன்னா உங்களுக்கு உண்டாக்கிடுவேன்னு சொல்றான். அதுக்கு இரண்யாட்சன் சொல்றான், உன்னோட குணம் அமைதியாகிற வரைக்கும் உன்னை இங்கிருந்து போக விட மாட்டேன், வருஷக்கணக்கு ஆனாலும் பரவாயில்ல, உன்னை நான் இங்க சிறைக்கும் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அந்தகன் அங்கிருந்து போக முயற்சி பண்றான். உடனே இரண்யாட்சன் அந்த இடத்த சுத்தி ஒரு மாய வேலியை உருவாக்கி அவனை அங்கேயே தடுத்து நிறுத்துறான். அதனால கோவப்படுற அந்தகன், நீங்க செஞ்ச இந்த செயலுக்கான தண்டனை நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்றான். உடனே இரண்யாட்சன், இவன் நல்ல வழிக்கு திரும்புற வரைக்கும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.